எல்லோருக்கும் வணக்கம். நேற்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆன இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்னைக்கு அப்படியே ஃபால் ஆயிருக்கு. முக்கியமாக குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூஸ் தான். World largest country U S and China, எக்கனாமிக்கலில் largest ரெண்டு எக்கனாமிக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடு இஷ்யூஸு இப்போ குளோபல் லெவலில் ஒரு டென்ஷனாக இருக்குது. அதாவது சைனா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ்க்கும் சைனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடு டீலில் யூஎஸ் வந்து வயலேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதியில் ஒரு பெரிய இஷ்யூஸாக இருக்குது. இது என்னென்னா டைரக்டாக கியூ ஃபோர் ரிசல்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத என்விடியா அவங்களுடைய கியூ ஃபோர் ரிசல்ட் அப்போ வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இந்தியாவிலையும் கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து இல்லை, ஒரு ஃபேராகவே இருக்குன்னே சொல்லலாம். அதாவது ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எக்ஸ்பெக்ட் பண்ணதை வந்து அதிகமாக இல்லை, ஒரு ஃபேரான கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ்னே சொல்லலாம். ஸோ ரைட் நோ மார்க்கெட் வந்து இருபத்தி அஞ்சாயிரங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்ததுனாலே கண்டினியூஸாக ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. நீங்கள் டெக்னிக்கலாக NIFTY எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு குரூஷியல் சப்போர்ட்டாக இருக்கு பாருங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட மூணு முறை ஒவ்வொரு முறையும் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுங்கிற லெவலை டச் பண்ணும்போது ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் பேக் ஆகுது. ஆனால் இந்த பவுன்ஸ் பேக் ஆகும்போது இதனுடைய இன்டென்சிட்டி பாருங்க, ஒவ்வொரு டைமும் குறையுதா. இப்போ இங்கே இங்கே பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு, அடுத்த முறை அதனுடைய பவுன்ஸ் பேக் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, நேத்திக்கு பவுன்ஸ் பேக் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ இதை டாப் டு டாப் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, close to close, top to top. Okay, so overall market வந்து வித்தின் இந்த ரேஞ்சுக்குள்ள தான். அப்சைடில் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரங்கிறது இம்மீடியட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுங்கிறது இம்மீடியட் சப்போர்ட்டாகவும் இருக்குது. வித்தின் இந்த ஜோனுக்குள்ள தான் ஒரு வாரம் வந்து ஃபால் ஆகுது, அடுத்த வாரம் ரைஸ் ஆகுது, அடுத்த வாரம் ஃபால் அண்ட் அடுத்த வாரம் ரைஸ், இந்த ஒரு ஃப்ளக்சுவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை ஒன்ஸ் இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் தான் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ். இதை பிரேக் பண்ணும்போது அப்சைடில் வந்து ரைஸ் ஆகும். இந்த மாதிரி சப்போர்ட் லெவல் வந்து க்ளோசிங் வந்து நடக்கணும். டவுன் சைடில் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுங்கிற ஒரு குரூஷியல் லெவல் பிரேக் பண்ணி ஒரு ஒன் டே கேண்டில் க்ளோஸ் பண்ணால் மட்டுமே ஃபர்தராக நெக்ஸ்ட் ஃபால் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ரைட் நோ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே போல் நீங்கள் பேங்க் நிஃப்டியில் எடுத்து பாருங்கள், நான் வச்சிருக்கிறது வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன்.
இன்னைக்கு ஃபால் ஆன மார்க்கெட்டு கரெக்டாக இந்த சப்போர்ட் லெவலில் நிற்குதா? ஓகே, இந்த சப்போர்ட் லெவலில் இருக்குதா? இப்போது இதே போல் டாப் டு டாப் வந்து கனெக்ட் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு மேலே NIFTY எப்படி பாட்டமில் வந்து ட்ரேட் ஆச்சு, அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், டாப்பில் ஒவ்வொரு முறையும் இந்த ரீஜன், அதாவது ஃபஸ்ட்டு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு, செகண்ட் இந்த இடத்துல டச் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு, தேர்டு இந்த இடத்துல டச் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு, ஒவ்வொரு ஒரு இரநூறு பாயிண்ட் தான். இப்போ ஐம்பத்தி ஆறாயிரம், ஓகே, ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஆல்மோஸ்ட் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு. நம்ம ஆல்ரெடி காணிச்சிருந்தோம், இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுங்கிறது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறுங்கிறது செகண்ட் ரெசிஸ்டன்ஸாகவும் இருந்தோம். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்ல டச் பண்ணிட்டு மார்க்கெட் கீழே ஃபால் ஆயிருக்கு. அதே போல் இப்போ இங்கிருந்து கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ட்ரெண்டில் கரெக்டாக சப்போர்ட் எடுத்திருக்கு. அப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் பாடம் சப்போர்ட். இப்போ இதுக்கு கீழே வந்து மார்க்கெட் போனால் மட்டும்தான் டவுன் ட்ரெண்ட் வந்து வரும். இது வரைக்கும் சைடுவேஸ் சப் ட்ரெண்ட் தான். ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு வந்து நமக்கு குரூஷியல் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுது. ஓகே, ஸோ இது வந்து நான் வச்சிருக்கிறது வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். சென்செக்ஸும் சேம் NIFTY போலவே நீங்கள் வந்து ஒன் ஹவரில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் அப்சைட் ரைஸ் ஆகுதான். இந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டுடைய மூவ்மெண்ட் வந்து இருக்குது. லைக் இந்த மாதிரி இதை வந்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் மாதிரியும் நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் இதை டவுன் சைடு பிரேக் அவுட் ஆகும்போது, அதாவது எண்பதாயிரத்தி எழுநூறு இந்த குரூஷியல் லெவல் எண்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பது இருக்கா, எண்பதாயிரத்தி எழுநூறுங்கிறது அந்த குரூஷியல் லெவல் பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்மேஷனில் டவுன் சைடு பிரேக் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கு மார்னிங் ஸ்டூடெண்ட் குரூப்பில் நம்ம போஸ்ட் பண்ணது எம்ஐ டூ மெத்தடில் ஃபார்ம் ஆயிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி அஞ்சு சப்போர்ட்டு. ஸோ இங்கேருந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது வரைக்கும் ரைஸ் ஆகும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் போஸ்ட் பண்ணதுக்கப்புறமும் ஃபால் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் ரிவர்சல் ஆகும்போது இன்றைக்கி டேவுடைய லோ மட்டும் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணேன். லோ ரிஸ்க் ட்ரேடர்ஸ்னால் எக்ஸிட் பண்ணிக்கோங்க அட் காஸ்ட்டில் வரும்போது சொல்லியிருந்தேன். பட் லோ லோ வந்து பிரேக் பண்ணலை. அகெயின் டார்கெட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஹிட் ஆயிருந்தது. என்னுடைய ட்ரேடு நான் வந்து எடுத்திருந்தேன். ஓவரால் இன்னைக்கு வந்து ஒரு டீசென்ட் ப்ராஃபிட். என்னோட ஆப்ஷன் பையிங்க்குன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வச்சுருப்பேன். அது ரொம்பவே கம்மி தான், ஒரு ஃபியூ லேக்ஸ் தான் அதில் இருக்கும். பட் என்னோடய இதில் வந்து பார்த்திங்கன்னா இக்விட்டியில் தான் மோர் தென் ஒரு டென் லேக்ஸ் வந்து இருக்கும். இது இந்த ரிட்டர்ன், இந்த அமௌண்ட்டுக்கு, இந்த கேபிட்டலுக்கு இது வந்து ஒரு டீசெண்டான ரிட்டர்ன்ஸ் தான்.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய online class, direct class next batch வந்து ஜூன் ஃபோர்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். One day technical workshop வந்து ஜூன் எயித்தில் வந்து இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி என்ரோல் பண்ணிக்கலாம்.
செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது இந்த யூஎஸ் ட்ரேடு டீல்னால, இந்த யூஎஸ் இஷ்யூனால ஐடி, மெட்டல், எனர்ஜி இந்த மூணு செக்டாருமே செல்லிங்கில் தான் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வந்து அடிஷ்னலாக ப்ரைவேட் பேங்க்ஸும் ஒரு செல்லிங்கில் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. பட் செல்லிங்னா இது வந்து ப்ராஃபிட் புக்கிங்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து பிஎஸ்சி பேங்க்லாம் ஸ்ட்ராங்காக பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஓகே, இது வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு கரெக்ஷன் தான் பிஎஸ்சி பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு. இதே நீங்கள் ப்ரைவேட் பேங்க்ஸ் அப்படின்னா இது ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் டபுள் டாப் வந்து எடுத்திருக்கு, ஒரு கரெக்ஷன் வந்து ஃபார்ம் ஆகலாம். பட் பிஎஸ்சி பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு கிளியர் அப் ட்ரெண்ட் தான். இந்த வாரம் நம்ம கணிச்சிருந்தது பிஎஸ்யூ பேங்க்ஸ் அண்ட் மீடியா. இன்னைக்கு எடுத்திருக்க செக்டாரில் வந்து பாருங்கள், மீடியா மட்டும்தான் பாசிட்டிவ்ல இருக்கா, மீடியா மட்டும் கிளியர் பாசிட்டிவ்ல இருக்கா. ஸோ தொடர்ந்து மீடியா செக்டாரும் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அதில் நம்ம குறிப்பாக டென் நெட்ஒர்க்ஸ் இந்த ஒரு ஸ்டாக் வந்து சொல்லியிருந்தேன், அதையும் வாட்ச் பண்ணி பாருங்கள். இது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு செக்டாரும் ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிமைனிங் இருக்கக்கூடிய பெரும்பாலான செக்டார்ஸ் எல்லாமே ஒரு சைடுவேஸ் அண்ட் நெகட்டிவ்ல இருக்குது. இதில் அதிகமான செல்லிங் ப்ரெஷரில் இருக்கிறது மெட்டல்ஸ், எனர்ஜி, ஐடி செக்டார் வந்து ஒரு டெம்பரவரியான ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் வந்து பார்ப்போம். க்ரூட் அண்ட் கோல்டு வந்து பார்க்கலாம். க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு டே வைஸாக வச்சு பாருங்கள். லைக் இந்த இடத்துல வந்து ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆகுதா? ஓகே, இந்த இடத்துல ஒரு கப் அண்ட் ஹேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆகுதா? ஸோ இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகும்போது, அதாவது ஐயாயிரத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது, ஐயாயிரத்தி நானூற்றி இருபதுங்கிறதே ஒரு குரூஷியலான ஒரு ஜோன் தான். இதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு டே கேண்டில் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா டெஃபினட்டான ஒரு அப்சைட் ரேலி வந்து இருக்குது. ஓகே, டுவர்ட்ஸ் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வரைக்குமே இந்த ரேலி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூறு வரைக்கும் அப்சைட் ரைஸ் ஆகிடும். இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. இது வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கோல்டு. கோல்டை பொறுத்தளவுக்கு கிளியர் பிரேக் அவுட். இது வரைக்கும் சைட்வேஸ் மார்க்கெட்டில் வந்தது இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் வீக்குக்கு மேலே சஸ்டெயின் ஆகி அகைன் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஸோ மினிமம் அப்சைடில் ரெசிஸ்டன்ஸுங்கிறது தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே போயிடும். ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் அப்சைடில் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வரைக்கும் பார்க்காத ஒரு நியூ ஹைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது கோல்டை பொறுத்தளவுக்கு. ஓகே ஃபைன். மார்க்கெட்டுடைய ஓவரால் ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு குரூஷியல் சப்போர்ட்டில் இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கும் குரூஷியலான ஒரு சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டுக்குள்ளே தான் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ட்ரெண்டு அண்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் முக்கியம். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போ போஸ்ட் பண்ணுங்கள். இண்டிவிஜுவல் ஷேர்ஸ்னால் அதனுடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். Thank you all of you.